கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக இந்த வாரத்திலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய சரீரம் எப்படிப்பட்டதா இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது என்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம். நேற்று தினத்தை பார்த்தோம். நம் சரீரத்திலே கிறிஸ்து மகிமைப்பட வேண்டும் என்றதை குறித்து பார்ப்போம். இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற காரியம், சரீரம் கிறிஸ்துவினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதா பரிசுத்த ஆவியாகிய தேவன் அசைவாடுகிற வாசம் பண்ணுகிற வாசஸ்தலமாக அல்லது ஆலயமாக இருக்கிறோம் நாம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறீர்கள் என்றும் அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆமென். பிரியமானவர்களே, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று வேதம் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்கிறோம். ஆகவே நாம் என்ன செய்ய முடியாது? அந்த ஆலயத்தை எப்பொழுதும் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளாமல் அருவருப்பானதை நடப்பிக்க முடியாது. அது பரிசுத்தர் வாசம் பண்ணுகிற இடம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இடைவிடாமல் தேவ சேனைகள் பாடுகிற மகிமைப்படுத்துகிற அந்த இடத்தை நாம் பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்க. நாம் எப்பொழுதுமே அந்த ஆலயத்தை தூய்மையாக பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நாம் கெடுக்கும் சந்தர்ப்பத்தில் தேவன் நம்மை கெடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் பதினாறாம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்லுது, உங்கள் சரீரமானது நீங்க தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிற இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களாம். அப்ப நம்ம பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற ஆலயம், நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல. ஏனென்றால் நாம் நேற்றைய தினத்திலே பார்த்து நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தையும் அவருடைய ஜீவனை எங்களுக்காக கொடுத்து அவர் கிரயத்துக்கு கொண்டிருக்கிறபடினாலே நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல. பிரியமானவர்களே, நாம் இப்பொழுதும் தேவனுக்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் சங்கீதக்காரன் அழகா சொல்லுகிறான், தொண்ணூத்தி மூன்றாவது சங்கீத அஞ்சாம் வசனத்திலே, பரிசுத்தமே ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கும். ஆமென். ஆகவே நம்முடைய நாம் கர்த்தருடைய ஆலயமாய் இருந்தால் நம்முடைய பரிசுத்தம் தான் அதனுடைய அலங்காரம், அதனுடைய மகிமை எல்லாமே பரிசுத்தம் தான். ஆகவே நம்ம பரிசுத்த தேவனுடைய ஆலயத்தை பரிசுத்தமாய் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதின் ஆறாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்களின் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். ஆமென். நாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருந்தால் கர்த்தர் அருவருக்கத்தக்க, கர்த்தர் வெறுக்கத்தக்க எந்த விக்கிரகங்களும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. எந்த பரிசுத்த குலைச்சலாக்குற காரியங்களும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அது ஜீவனுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவ ஆவியானவர் வாசம் பண்ணுகிற அசைவாடுகிற இடமாய் இருக்கிறபடினால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய அலங்காரம் பரிசுத்தமாய் இருக்கட்டும். பரிசுத்த அலங்காரத்தோடு அவரை தொழுது கொள்கிற இடமாய், அவருடைய நாமம் மகிமைப்படுகிற இடமாய் நாம் நம்முடைய சரீரத்தை வைத்துக் கொள்வோமாய் இருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் எங்களிலே பிரியப்படுவார். அவருடைய நாமம் மகிமைப்படும். அவருக்கே கனமும் மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தாம் எங்கள் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட ஆலயமாய் மாற்றி ஆசீர்வதிப்பாராக. God bless you all.